அனைவருக்கும் வணக்கம். உங்களை அன்புடன் வரவேற்கிறது Cinema Crowd. இன்றைய முக்கிய சினிமா செய்திகள். ThalapathyVijay தனது அரசியல் பயணத்தை தொடங்கும் முன் ஒரு படம் இயக்குவதாக உள்ள தகவல் கோலிவுட்டை கலக்கி வருகிறது. இது அவரது ரசிகர்களுக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் என்றே சொல்லலாம். படத்திற்கான கதையும் தேர்வாகி விட்டதாகவும் ஜூலை மாதத்தில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரும் எனவும் கூறப்படுகிறது. Nayanthara ஹாலிவுட் படம் ஒன்றில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்கிருக்கிறார். இப்படம் ஒரு புது ஏஜ் சைக்கலாஜிக்கல் த்ரில்லர் எனவும் கூறப்படுகிறது. அமெரிக்கா மற்றும் இந்தியா இரு நாடுகளிலும் ஒரே நேரத்தில் ஷூட்டிங் நடைபெற உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. விக்ரம் படம் சூப்பர் ஹிட் ஆகிய பின்னர் விக்ரம் மற்றும் லோகேஷ் கனகராஜ் மீண்டும் இணைவது உறுதி என செய்திகள் வந்துள்ளன. இப்போது அவர்கள் கூட்டணி விக்ரம் 2வாக இருக்கலாம் எனவும் கோலிவுட் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. சிவகார்த்திகேயன் நடிப்பில் உருவாகும் புதிய படத்திற்கான டைட்டில் நாயகன் என வெளியிடப்பட்டுள்ளது. இப்படம் ஆக்ஷன் கலந்த குடும்ப திரைப்படமாக வர இருக்கிறது. அக்டோபர் 11ஆம் தேதி ரிலீஸ் ஆகும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜெயம் ரவி நடித்திருக்கும் பீரியட் படம் கங்கை கொண்டான் படத்தின் டீசர் நாளை மாலை 6 மணிக்கு வெளியிடப்படும் என படக்குழு அறிவித்துள்ளது. இந்த சினிமா அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அண்ட் இந்த மாதிரி ரெகுலரான சினிமா அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.